வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வேண்டாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய பொருளில் இருந்து நம்ம வந்து டெய்லரிங்குக்காக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கும் நம்ம சேரீ காட்டுறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. இந்த சேரீக்கு நடுவில் வந்து பேப்பர் இல்லைன்னா அட்டை ஏதாவது கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த மாதிரி சேரீ எல்லாம் நமக்கு தைக்க வரும்போது உள்ளே வந்து நல்லா அதோட மடிப்பு கலையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பேப்பர் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. சிலதில் வந்து கொஞ்சம் அகலம் கம்மியான பேப்பர் இருக்கும், ஒரு சிலதில் நல்லா அகலமான பேப்பர் கொடுத்துருப்பாங்க. அதுவும் இந்த மாதிரி நல்லா ப்ளைனான பேப்பர் நீட்டாக கொடுத்தாங்க அப்படின்னா அது ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா இதை வந்து நிறைய விதமாக யூஸ் பண்ணலாம். அதுவும் நம்ம டெய்லரிங்குக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதுக்கு யூஸ் பண்ணலாம். என்ன அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் எந்த மாதிரிலாம் இதை யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னாலும் கமெண்டில் தெரிவிங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதெல்லாம் இப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி என்கிட்ட நிறைய பேப்பர் இருக்குது, இதெல்லாம் நான் இப்போ வந்து எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இது வந்து நம்ம கோவில் கொடைக்கு எடுத்திருந்த சேரீ இருக்கு இல்லையா, குரூப் சேரீ, அதில் உள்ளது தான். இந்த மாதிரி வந்து நம்மகிட்ட ஒரு ஏழு எட்டு சேரீ இருந்தது. அது எல்லாத்துலேயுமே இதே மாதிரி அவ்வளோ பேப்பருமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரே ஒரு பேப்பர் எடுத்து வச்சு இங்கே பாருங்கள், அளவுகள் வந்து எழுதி வச்சுருக்கேன். ஒருத்தருக்கு ஒரு அளவு எழுத வேண்டியது இருந்ததுன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு பேப்பர் இருந்தால் அதை எழுதி பக்கத்துலேயே அந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நான் வந்து வச்சுக்கிடுவேன். நம்மளுக்கு வந்து கண்ணு கட்டுற தூரத்தில் இருந்தால் டக்குனு ஞாபகம் வரும் அப்படிங்கிறதுக்காகவே வச்சுக்கிடுவேன். இப்போ இந்த மாதிரி நிறைய பேப்பர் இருக்குது, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றே ஒன்று மட்டும் நான் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்க போகிறேன் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. மிச்சம் எல்லாமே பாதுகாப்பாக வச்சுக்கிட போகிறேன். ஏன்னா இது வந்து நிறைய விதத்தில் தேவைப்படும்னு சொல்லியிருக்கேன். அதனால் நமக்கு எப்போவுமே இந்த மாதிரி கிடைக்காது. இந்த மாதிரி நல்ல பேப்பரெல்லாம் கிடைக்கும்போது அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது நல்லா குவாலிட்டியாக இருக்கு இல்லையா, அதனால தான். இப்போ வாங்க டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல சேரீயெல்லாம் உரடிச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பேப்பரெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய பேப்பர் கிடச்சிது, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒன்றே ஒன்று வந்துட்டு நான் கட் பண்ணிக்கிட போகிறேன். ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் கொச கொசன்னு கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, பாதுகாப்பாக வச்சோணுன்னு சொல்லிட்டேன். அதனால் இதில் வந்து ஏற்கனவே ஒரு இது வந்து நான் கட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி நீளமாக இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு முக்கால் மீட்டர் அளவுக்கு நல்லா நீளமாக இருக்குது இந்த கிளா இந்த பேப்பரோட அந்த நீளம் வந்து. இப்போ இதில் ஒரு பக்கத்தில் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். அது எதுக்காக கட் பண்ணேன் அப்படின்னா, நம்மகிட்ட வந்து கொஞ்சம் கணக்கெல்லாம் எழுத வேண்டியது இருந்து. இப்போது சீசன் டைமில் நிறைய பேருக்கு வந்து நம்ம துணிகள் எல்லாம் தைச்சி கொடுத்துட்ருப்போம் பாருங்க. அந்த டைமில் அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய துணிகள் தைச்சோன்னா பில் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ளைன் பேப்பர் கிடச்சிதுன்னா அதில் வந்து சாரீ ப்ளவுஸ் எத்தனை தைச்சிருக்கோம் அப்படிங்கிறத ரேட்டு, அவங்க கொடுத்த ரூபா, நம்ம தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் தரக்கூடிய ரூபா, அது எல்லாமே கணக்கு பண்ணி அப்படியே எழுதி கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருந்தேன். மிச்சம் இந்த மாதிரி அகலமாக இருக்குது. இப்போ இதில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்மளோட ப்ளவுஸோட முன்பக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு பின்பக்கம் நமக்கு கட் பண்ணக்கூடிய அவசியம் இல்லை, முன்பக்கம் மட்டும் கட் பண்ணால் போதும். அதை மட்டும் அளவு ப்ளவுஸ் வச்சு அழகாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப் இந்த மிச்சம் இருக்கக்கூடிய பேப்பரை நம்ம நீட்டாக மடித்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நமக்கு நிறைய டைம் வந்து தேவைப்படுது. அதனால் இப்போ இந்த கட்டிங் எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க? நார்மல் ப்ளவுஸுனால் நமக்கு இந்த கட்டிங் வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தொடர்ந்து ஒருத்தவங்க வந்து நிறைய ப்ளவுஸ் நம்மகிட்ட கொண்டுட்டு வருவாங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு அளவில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு கட்டிங் போடும்போது அழகாக நம்ம துணிக்கு மேலே வச்சு போட்டுடலாம். ஏன்னா அந்த கிராஸ் பீஸ் வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பின்பக்கம் கட் பண்ணுறது கூட அந்தளவுக்கு பெரிய விஷயம் இல்லை, நேர் பீஸில் கட் பண்ணுவோம். கிராஸ் பீஸுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா இந்த பட்டியிலையும் அந்த உடம்பு பீஸ் இருக்கு இல்லையா, அந்த பேப்பரில் கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த ரெண்டுலேயும் அந்த பேரையும் எழுதி வச்சிடணும். யாருக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பேரையும் எழுதி இந்த பட்டியையும் அந்த உடம்பு பீஸையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு பின் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இதே மாதிரி கட்டிங் போட உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.